அண்மை செய்தி. nilgiri மாவட்டம் குன்னூரில் vinayagar சிலை ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று vinayagar சிலை ஊர்வலத்தில் கலந்து கொண்டு vinayagar சிலை கரைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குன்னூரில் வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட இருக்கின்றன. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குன்னூரில் வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட vinayagar சிலைகளின் ஊர்வலமானது துவங்கி நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு nilgiri மாவட்டம் குன்னூரில் vinayagar சிலை ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நீலகிரியில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், தற்போது vinayagar சிலை ஊர்வலம் கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. எந்தெந்த நீர்நிலைகளில் கலைப்பதற்கான திட்டம் இருக்கிறது? தற்போது அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். குன்னூரில் vinayagar ஊர்வலம் மிக பிரம்மாண்டமாக ஊர்வலமாக நடத்தப்பட்டது. இந்து முன்னணி சார்பில் சிந்தூர் குறித்த விழிப்புணர்வு மற்றும் குன்னூரில் 100க்கும் மேற்பட்ட vinayagar சிலைகள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு ஊர்வலமாக சென்று காட்டேரி நீர்வீழ்ச்சியில் கரைக்கப்பட உள்ளது. இன்று குன்னூர் சிம்ஸ் பார்க்கில் துவங்கிய ஊர்வலம் பெட்போர்டு, மவுண்ட் ரோடு, பஸ் ஸ்டாண்ட் வழியாக லாஸ் வீழ்ச்சிக்கு சென்று கரைக்கப்பட்டன. நகராட்சி தூய்மை பணியாளர் ஊர்வலம் மற்றும் முருகானந்தம் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். கேரளாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான வாகனத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விழிப்புணர்வு மற்றும் ராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தும் விதமாக வாகனத்தில் பீரங்கி கொண்டு வரப்பட்டது. சிறுவர் மற்றும் சிறுமியர், பெண்கள் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள், பல்வேறு ஆன்மீக அமைப்பினர் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். வாத்தியங்கள் இசை முழங்க ஓம் காளி, ஜெய் காளி, பாரத் மாதா கி ஜெய் மற்றும் கணபதி கோஷம் எழுப்பினர். இதில் பறவை காவடி ஊர்வலம், பாரத மாதாவுக்கு வேடமணிந்த சிறுமி உட்பட வித்தியாசமான பலரும் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சிம்ஸ் பார்க் பகுதியில் இன்று பொதுக்கூட்டம் நடந்து இதில் கல்வி மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொடுத்து பலரும் பேசினர். முடிவில் காட்டேரி நீர்வீழ்ச்சி 100க்கும் மேற்பட்ட vinayagar சிலைகள் தற்போது கரைக்கப்பட்டு வருகிறது.
நீலகிரியில் விநாயகர் சிலை ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.